கல்லூரி மாணவர்களின் தனித்திறமைகளை வெளிப்படுத்தும் விதமாக கோவை குமரகுரு கல்லூரியில் யுகம் எனும் தலைப்பில் 100க்கும் மேற்பட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் 21ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. கோவை பந்தயசாலை பகுதியில் உள்ள சைமா அரங்கில் கோவை குமரகுரு கல்லூரியின் சார்பாக பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. இதில் பேசிய குமரகுரு கல்லூரியைச் சேர்ந்த விஜிலேஷ், கடந்த 11 ஆண்டுகளாக ஆண்டுதோறும் யுகம் எனும் நிகழ்ச்சி சமூக நோக்கிற்காக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. 12வது ஆண்டாக இந்த ஆண்டுக்கான நிகழ்ச்சி வரும் மார்ச் 21ஆம் தேதி துவங்கி 23ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்த ஆண்டு ஜெனித் என்ற கருப்பொருளை முன்னிறுத்தி நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் தொழில்நுட்ப வல்லுநர்கள், விளையாட்டு ஆர்வலர்கள் மற்றும் கலைஞர்கள், கல்லூரி மாணவர்கள் தங்களது பல்வேறு திறன்களை வெளிப்படுத்தும் வகையில் இந்த ஆண்டுக்கான யுகம் 2024 நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. கடந்த ஆண்டு நடைபெற்ற நிகழ்ச்சியில் 15,000 பேர் கலந்து கொண்ட நிலையில் இந்த ஆண்டு 150க்கும் மேற்பட்ட கல்லூரிகளில் இருந்து 20,000க்கும் மேற்பட்ட மாணவர்களின் பங்களிப்புடன் புதிய பங்கேற்பாளர்களின் திறன்களை வெளிப்படுத்தவும் அதனை மேம்படுத்தவும் உள்ளனர். இதில் 105க்கும் மேற்பட்ட நிகழ்வுகளுடன் 60க்கும் மேற்பட்ட பயிற்சி பட்டறைகள் நடத்தப்பட உள்ளது. இதில் சிறந்த கண்டுபிடிப்புகள், அதனை காட்சிப்படுத்துதல், அதனை வெளிப்படுத்தும் திறன் என்ற அடிப்படையில் பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட இருப்பதாக தெரிவித்தார். மேலும் இந்த விழாவில் என் மகாலிங்கம் சுழற்கோப்பை, ஐசா விருதுகள், மாணவர்களுக்கான காலநிலை நடவடிக்கையும் பற்றிய கருத்தரங்கம், கலை நிகழ்ச்சிகள், நில அதிர்வு வடிவமைப்பு போட்டிகள் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு அதில் வெற்றி பெறுபவர்களுக்கு சிறப்பு பரிசுகள், கோப்பைகள், சான்றிதழ்கள் வழங்கப்பட உள்ளது என்றார். இந்த செய்தியாளர்களின் சந்திப்பின் பொழுது குமரகுரு கல்லூரியைச் சேர்ந்த ஷீலா மற்றும் மாணவர்கள் சந்தியா, கவின், சித்தார்த், ஆல்வின், வரலட்சுமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
2024ல நிறைய வெர்டிகல்ஸ் இருக்கு. அதுல முக்கியமான பங்கு வந்து ஸ்போர்ட்ஸ், யுகம் ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிற ஆக்டிவிட்டி நடக்குது. இதுல 12 முக்கிய ஸ்போர்ட்டிங் ஆக்டிவிட்டிஸ் நடக்குது. ஸோ இந்த ஸ்போர்ட்டிங் ஆக்டிவிட்டிஸ் பார்த்தீங்கன்னா மார்ச் 24க்கு மேலே அவங்க வந்து ஆர்கனைஸ் பண்ண இருக்கிறாங்க. ஸோ இதில் சவுத் இந்தியா லெவல், அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் லெவல், தமிழ்நாடு, அதாவது district level competitions will be happening. So இந்த ஈவெண்ட்ஸில் பங்கேற்கணும் முக்கியமாக. அப்புறம் யுகம் அப்படிங்கிறது மார்ச் 21, 22, 23 இந்த 3 நாளில் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. இதில் டே 1, டே 2, டே 3 அப்படிங்கிற இதில் நம்ம ஒரு 20,000க்கும் மேலே மாணவர்களை வந்து எதிர்பார்க்கிறோம். முக்கியமாக அந்த 3 நாளில் வந்து அங்காடி அப்படிங்கிற ஒரு ஸ்டூடெண்ட் ஆர்கனைஸ்டு, அதாவது ஷாப்பிங் ஃபெஸ்டிவல் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. இதில் 75க்கும் மேலே ஸ்டால் நடக்க போகுது. இதில் ஃபுட்டு, கமர்ஷியல் ஸ்டால்ஸ் வந்து நடத்த போகிறாங்க. ஸோ இந்த 20,000க்கும் மேலே எதிர்பார்க்கக்கூடிய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா இந்தியா லெவல்ல இருந்து வர்றாங்க. முக்கியமாக இது வந்து தமிழ்நாட்டில இருந்து ஒரு மேஜர் பங்கு இருந்தாலுமே இதுல வெளி மாநிலங்களிலிருந்தும் இந்தியா மொத்தம் கவர் ஆகிற மாதிரி இருக்கிற மாணவர்களை எதிர்பார்க்கிறோம்.
இதுக்கு மேலே இந்த ப்ரோ ஷோஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். Day 1, day 2, day 3 மூணாக பிரிச்சிருக்கிறோம். டே 1ல வந்து we have அனர்த்தனா அப்படிங்கிற ஒரு பிராண்டு, சிம்ரன் சிவகுமார் அப்படிங்கிறவங்க வந்து அதில் ஒரு கலை நிகழ்ச்சி வந்து பண்றாங்க.